ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரசாந்தி நிலையத்தில் மகா சிவராத்திரி. அன்று மாலை பகவானின் அருளுரைக்குப் பிறகு அகண்ட பஜன் தொடங்கியது. சாய் குல்வந்த் மண்டபம் தெய்வீக அதிர்வுகளால் நிறைந்தது. மறுநாள் அதிகாலை சுவாமி வெளியே வந்தவுடன் எல்லோருள்ளும் ஓர் உத்வேகம் பிறந்தது. தொடர்ந்து பஜன் நடந்தபடியே இருக்க பக்தர்களுக்கு பகவான் தரிசனம் அளித்தார். வழக்கமாக அகண்ட பஜன் பகவானின் அருளுரையுடன் தொடங்கி அருளுரையுடனேயே முடிவடையும். அன்று காலையும் பக்தர்கள் அனைவரும் பகவானின் அருட்செய்திக்காக காத்திருந்தனர். சுவாமியின் அருளுரைக்காக மேசையும் மைக்குகளும் தயாராக இருந்தன. ஆனால் எல்லோரும் ஏதோ அசாதாரணமானதை கவனித்தனர். சுவாமி தன் மார்பை பிடித்துக்கொண்டு அசௌகரியமாக இருப்பதையும் குடிப்பதற்கு தண்ணீர் கேட்டுக்கொண்டே இருப்பதையும் கண்டனர்.
சங்கரா சந்திரசேகரா சாய் சங்கரா சந்திரசேகரா சாய் சங்கரா.
நேரம் செல்ல செல்ல அசௌகரியத்தின் அறிகுறிகள் தீவிரமடைந்தன. சுவாமி வேதனையால் துடிப்பது எல்லோர் மனதையும் பிழிந்தது. அப்போதுதான் அந்த புனித தருணம் வந்தது. ஆஹா! அங்கிருந்த ஒவ்வொரு ஆத்மாவினுள்ளும் பேரானந்த பரவசம் ஊடுருவி பாய்ந்து அவர்களை மெய்மறக்கச் செய்தது. அப்போது பொழிந்த ஆசிகளின் மகத்துவத்தை பக்தர்கள் அறிந்துணர்வதற்கு முன்பே சுவாமியின் சொற்கள் அவர்களை பரவசப்படுத்தின.
ఈ హిరణ్యం అనేటువంటి యొక్క స్వరూపాన్ని
And brings his discourse to a close. The Hiranyagarbha here.
ప్రతి ఒక్కరి హృదయం నందు ఉంటున్నది.
This Hiranyagarbha that Bhagavan is showing to us is present in everyone.
ఇది ప్రతి ఒక్కరి కుడి భాగం నందు ఉంటున్నది.
It is present on the right side of everybody.
కేవలం ఈ దేహం నుండి మాత్రమే వచ్చింది కాదు.
It's not the one that has originated of this body.
అయితే ఇది దేహమంతా వ్యాపించి ఉంటుండాలి.
It has spread all over.
అది అనుకున్నప్పుడు ఒక స్వరూపాన్ని చేరుతుంది.
But as Bhagavan wills, he takes a form.
ఇలాంటి యొక్క తత్వాన్ని మీరు వేరుగా భావించకండి.
Don't consider in a different way.
ఇది సర్వులు యందు ఉండేటువంటి దీనిని ఈ ఆవిర్భావమైనటువంటి సమయం లోపల ఎవరు చూచారో వారికి ఇంకా జన్మ లేదు.
Those that have seen, those that have seen this Hiranyagarbha coming, origin of it, will not have birth again.
ఇది వచ్చే సమయంలో దీని యొక్క ఆకారం చూడాల.
You must have seen as it has come, the form.
కనుకనే ఇలాంటి దర్శనమే, ఇలాంటి పవిత్రమైనటువంటి యొక్క పావతం పావనం గావించే నిమిత్తమే ఇలాంటివి అప్పుడప్పుడు ప్రదర్శించవలసి వస్తుంది.
These things have got to be done now and then to make you know the divinity.
మీరెంతో అదృష్టవంతులు.
You are very lucky souls today.
Eenadu సోమవారము.
Today is Monday.
ఈ సోమవారం అనేటువంటి సోమశేఖరుని యొక్క స్వరూపమే.
Monday is the very form of Somasekhara.
ఈశ్వరునికి సోమవారం చాలా ముఖ్యము.
Somavara, Monday is so endearing Ishvara.
ఈ దేహం కూడా పుట్టినటువంటిది సోమవారమే.
Bhagavan also was born on Monday, Somavara.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் நாள் சிவபூஜைக்கு உகந்த புனிதமான கார்த்திகை மாதம் சோமவாரமான திங்கட்கிழமையன்று சுவாமி பிறந்தார். குழந்தை பருவத்தில் சத்தியம் என்று அன்புடன் அழைக்கப்பட்ட பகவான் ஒரு மகா சிவராத்திரி அன்று சில தோழர்களுடன் உரவகொண்டாவில் உள்ள சிவாலயத்திற்குச் சென்றார். அப்போது சத்தியத்திடமிருந்து ஓர் ஒளிக்கற்றை வெளிப்பட்டு விக்கிரகத்துக்குள் பாய்வதையும் அந்த விக்கிரகத்திலிருந்து மற்றொரு ஒளிவட்டம் வெளிப்பட்டு சத்தியத்தினுள் கலப்பதையும் பார்த்த சின்னஞ்சிறுவர்கள் வியந்து போயினர். ஒருமுறை ஹம்பியில் உள்ள விரூபாட்சரின் ஆலயத்திற்கு சத்தியம் அழைத்துச் செல்லப்பட்டார். உடன் வந்தோர் அனைவரும் கோவிலுக்குள்ளே சென்றுவிட சத்தியம் மட்டும் வெளியே இருப்பதாக சொல்லிவிட்டார். சற்று நேரத்திற்கு பின் அர்ச்சகர் ஆரத்தி எடுக்கும்போது ஓர் அதிசய காட்சியை கண்டனர். சந்நிதியினுள்ளே சத்தியம் நின்று கொண்டு புன்முறுவலுடன் பூஜையை ஏற்றுக்கொள்வதை பார்த்தனர். பகவானின் சகோதரர் சேஷமராஜு சத்தியம் யாருடைய பார்வையிலும் படாமல் ரகசியமாக சந்நிதிக்குள் நுழைந்து விட்டானா என்பதை சோதித்துப் பார்க்க விரும்பினார். உடனே விரைந்து சென்று வெளியே பார்த்தபோது அங்கு சத்தியம் அமைதியாக அமர்ந்திருப்பதைக் கண்டார். ஐயமே இன்றி இது பகவானின் குழந்தை பருவ மகத்தான லீலைகளில் ஒன்றாகும். இதுவே அவர் தெய்வம்தான் என்ற பலரின் நம்பிக்கையை மேலும் உறுதிப்படுத்தியது.
ஆரம்ப காலத்திலிருந்தே பகவான் பக்தர்களுக்கு விபூதி கொடுத்து நோய்களை குணப்படுத்தியும் ஆரோக்கியத்தையும் அருளி வந்தார். விபூதி என்பது சிவபெருமானுடன் தொடர்புடையது என்பதால் பக்தர்கள் அதனை கைலாச விபூதி என்று பயபக்தியுடன் அழைப்பர். நவராத்திரியின் போது சுவாமியை பல்லக்கில் அமர வைத்து ஊர்வலமாக செல்லும் சமயத்தில் அவர் புருவங்களிலிருந்தும் கண்ணிமைகளிலிருந்தும் இடையறாது விபூதி பொழிவதைக் காணும் பெரும் பேற்றைப் பெற்ற அந்த கால பக்தர்கள் அதிர்ஷ்டசாலிகளே. தலைகீழாக பிடிக்கப்பட்ட குடத்திலிருந்து கங்கையாக வெண்மையான விபூதி அருவியாய் கொட்டும் காட்சியைக் கண்டு மகிழ்ச்சியாலும் ஆச்சரியத்தாலும் நிறைந்து மெய்சிலிர்க்காத பக்தர்கள் யாருமே இருக்க முடியாது. சுவாமியின் திருக்கரங்கள் அக்குடத்தில் சுழலச் சுழல பெருமழையாய்ப் பொழிந்த புத்தம் புதிய விபூதி ஷிரடி சாய் விக்கிரகத்தையும் அத்திருக்காட்சியை தரிசிப்பவரின் இதயங்களையும் முழுவதுமாய் நிறைத்தது. செல்வத்தை தருவதால் இது விபூதி, பாவங்களை பொசுக்குவதால் இது பஸ்மம், ஆத்ம ஒளியை பெருக்குவதால் இது பாசிதம், ஆபத்தினை தவிர்ப்பதால் இது க்ஷரம், காத்து ரட்சிப்பதால் இது ரக்ஷை. மேலும் இந்த உடல் நிலையற்றது, முடிவில் பிடி சாம்பலாய் போகக்கூடியது என்பதை நமக்கு இடையறாது நினைவூட்டிக் கொண்டே இருக்கும் பொருளாகும். சில சமயங்களில் பகவான் சிறிய விபூதி பெட்டியை சிருஷ்டித்தோ தொட்டு ஆசிர்வதித்தோ தகுதியானவருக்கு அளித்து இதில் உள்ள விபூதி ஒருபோதும் தீர்ந்து போகாது என்று சொல்லி ஆசிர்வதிப்பார். ஜெனரல் மேத்தா அக்ஷய விபூதி பெட்டியை பெறுவதை இங்கு காணலாம். அவர் அந்த பெட்டியை இன்றும் பத்திரமாக வைத்துள்ளார். ஒரு குழந்தையாக பகவான் தன் நெற்றியில் அகலமாக விபூதி பூசி நடுவில் குங்குமத்தை வைத்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைந்தார். இதை விளக்கும் போது சுவாமியின் திவ்ய சரிதத்தை எழுதிய பேராசிரியர் கஸ்தூரி அவர்கள், அவரே சிவன், அவரே சக்தி என்றார். சாயி என்றால் தெய்வத்தாயான சக்தி, பாபா என்றால் தெய்வத்தந்தையான சிவன். எனவே சாய்பாபா என்றால் சிவசக்தியே. பல வருடங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு தன்னைத்தானே பக்கவாதத்திலிருந்து அதிசயத்தக்க வகையில் குணப்படுத்திக் கொண்ட பகவான் பெருந்திரளாக திரண்டிருந்த பக்தர்களிடம் மாபெரும் பிரகடனம் செய்தார். நான் சிவசக்தி ஸ்வரூபன். பாரத்வாஜ ரிஷிக்கு சிவனும் சக்தியும் அருளிய வரத்தின்படி பாரத்வாஜ கோத்திரத்தில் பிறந்தேன்.
சிவனே ஷிரடி சாயியாகவும் சிவசக்தியே சத்யசாயியாகவும் அவதரித்தோம். சக்தி மட்டும் பிரேமசாயியாக அவதரிப்பார். ஒருமுறை பகவான் இப்படத்தை சிருஷ்டித்து பெரும் வேத விற்பன்னரான ஸ்ரீ கண்டிகோட்ட சுப்பிரமணிய சாஸ்திரிக்கு அளித்து, இதுதான் என் உண்மையான வடிவம் என்று கூறினார்.
గంగ జటాధర గౌరీ శంకర.
சடைமுடியை மகுடமாய்த் தரித்த பெருமான் சிவன். அதேபோன்று சுருள் சுருளான அடர்த்தியான கருமையான திருமுடியே சிவசாயிக்கு மணிமகுடமாக திகழ்கிறது. பழங்கால பக்தர்கள் சுவாமியின் நெற்றியில் மூன்றாவது கண் திறப்பதைக் கண்டுள்ளனர். ஏனெனில் அவரே சிவபெருமானான முக்கண் முதல்வன் திரிநேத்திரதாரி என்றோ? வேதங்கள் போற்றும் எண்ணற்ற தெய்வங்களில் சிவபெருமான் ஒருவரே அலங்கார வர்ஜித என்று அழைக்கப்படுபவர். அலங்கார ஆபரணங்களை அணியாதவர். நம் பகவானும் எளிமையும் துறவின் திருவுருவமாய் திகழ்பவர். நாள்தோறும் தன் பக்தர்களுக்கு தங்கம், வெள்ளி, வைர வைடூரியங்கள், ஆபரணங்கள், வாட்சுகள் போன்ற எண்ணற்ற பொருள்களை அள்ளிக் கொடுத்தாலும் தான் எப்போதுமே அலங்கார வர்ஜிதராய் எதுவுமே தரிக்காமல் தான் இருந்தார். சிவபெருமான் கங்காதாரி, கங்கையை தன் சிரசில் தரித்தவர். மேல் உலகிலிருந்து அச்சுறுத்தும் வேகத்தில் ஆர்ப்பரித்து வந்த கங்கையை தடுத்து தன் சிரசில் தாங்கி உலகுக்கு அளித்து உயிர் கொடுத்தவர். பகவானும் தன் எல்லையற்ற கருணையினால் ஏழை எளிய மக்களுக்கு சுத்தமான பாதுகாப்பான குடிநீர் வழங்க வேண்டும் என்று சங்கல்பித்து குடிநீர் திட்டத்தினை செயல்படுத்தி கோடிக்கணக்கான மக்களின் தாகத்தை தீர்த்து அருளினார். இறைவனை குறிப்பதற்கான மிகச்சரியான கணித சின்னம் கோளம் என்கிறார் பகவான். ஏகமாக உள்ள பரம்பொருள் அநேகமாக பலவாக ஆக வேண்டும் என சங்கல்பிக்கும் போது படைப்பு உருவாகிறது. அப்போது இந்த கோள வடிவம் இரண்டாக பிரிந்து நீள்வட்ட கோள வடிவமாகிறது. இந்த நீள்வட்ட கோள வடிவமே லிங்கம் ஆகும். இதுவே நேர்மறை எதிர்மறை துருவ முனைப்புகளை தன்னகத்தே கொண்ட ஒரே சிவசக்தி தத்துவமாகும். லிங்கத்திற்கு லீயதே கம்யதே இது லிங்கஹா என்று பொருள். அதாவது எதிலிருந்து எல்லாம் வெளிப்படுகின்றதோ, எதனுள் எல்லாம் ஐக்கியமாகின்றதோ அதுவே லிங்கம். இந்த பேருண்மையை இப்போதுள்ளோர் உணர்ந்தறிய வேண்டும் என்பதற்காகவே சுவாமி லிங்கேஸ்வரராக தன்னுள் இருந்து லிங்கங்களை வெளிப்படுத்தினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மந்திர் கட்டுவதற்காக ஓர் இடத்தை தேர்ந்தெடுத்து பூமி பூஜை செய்வதற்காக அந்த இடத்தை தோண்டினர். அப்போது எல்லோரும் ஆச்சரியப்படும் விதமாக எண்ணற்ற லிங்க பீட்டங்கள் கண்டெடுக்கப்பட்டன. ஆனால் விந்தையிலும் விந்தையாக எவ்வளவு தேடியும் லிங்கங்கள் மட்டும் கிடைக்கவே இல்லை. இறுதியில் பகவானிடம் இது குறித்து பக்தர்கள் கேட்டபோது சுவாமி தன் வயிற்றை சுட்டிக்காட்டி, எல்லா லிங்கங்களும் இங்குள்ளன என்று புதிரான பதிலையே அளித்தார். பகவானின் சொற்களும் செயல்களும் சாதாரண மனிதனின் புரிதலுக்கு அப்பாற்பட்டவை. இருப்பினும் நாற்பதுகளிலிருந்தே ஒவ்வொரு சிவராத்திரியின் போதும் பக்தர்கள் பகவானின் லிங்கோத்பவத்தை தரிசிக்கும் பெரும் பேற்றினை பெற்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பகவான் ஆத்மலிங்கத்தை வெளிப்படுத்தினார். ஐம்பதாம் ஆண்டில் ஸ்வர்ணலிங்கம், ஐம்பத்தி எட்டில் சித்ராவதி ஆற்று மணற்படுகையிலிருந்து பகவான் உருவாக்கிய லிங்கமே Prasanthi Nilayam மந்திரில் இன்றும் ஆராதனை செய்யப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இரவு ஒன்பதரை மணிக்கு ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது லிங்கங்கள் சுவாமியின் திருவாயிலிருந்து வெளிப்பட்டன. அறுபத்தி இரண்டில் இரண்டு ஸ்வர்ணலிங்கங்களும், அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு ஸ்வர்ணலிங்கமும் ஒரு ஸ்படிகலிங்கமும் தோன்றின. அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தெள்ளத் தெளிவான ஒளிரும் பச்சை நிற லிங்கத்தை வெளிப்படுத்தினார். அது பேரண்டத்தின் சின்னம் என்றார் பகவான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு புதிதாக கட்டப்பட்ட சாந்தி வேதிகையில் ஒரு மரகத லிங்கம் வெளிப்பட்டது. அறுபத்தி ஏழில் ஒரு ஆழ்ந்த இளஞ்சிவப்பு லிங்கமும் ஒரு ஜோதிர்லிங்கமும் வெளிப்பட்டன. அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு நீல நிற லிங்கம் வெளிப்பட்ட பிறகு சுவாமியின் தேகம் அசைவற்று போனது. வேதனை மிகுந்த ஐம்பத்தி ஐந்து நிமிட காத்திருப்புக்குப் பின்னர் பகவானின் கைவிரல்கள் சற்று அசைந்தன. மெதுவாக கண்கள் திறந்தன. சுவாமியின் திருமுகத்தில் புன்னகை மலர்ந்தது. ஆஹா, நம் சுவாமி திரும்பி வந்துவிட்டார் என்பதை அறிந்த பக்தர்களின் இதயங்கள் பரவசத்தாலும் மகிழ்ச்சியாலும் துள்ளின. பின்னர் சுவாமி பேசும்போது, நான் மானச சஞ்சாரமாக உலகம் முழுவதும் சென்று வந்தேன் என்றார்.
சுவாமி ஏன் லிங்கங்களை வெளிப்படுத்த வேண்டும் என்ற கேள்வியை தானே எழுப்பி எழுபத்தி ஓராம் ஆண்டு சிவராத்திரி அருளுரையில் இவ்வாறு கூறினார்.
స్వామి లింగోద్భవములు చేయటం దీనికి ఏమి అర్థము? చాలా మంది ఊరికే దర్శిస్తున్నారే కానీ దీని యథార్థమును మాత్రం ఎవరు కూడాను అర్థం చేసుకోవటం లేదు. భగవంతుని యొక్క స్థితి, భగవంతుని యొక్క శక్తి సామర్థ్యములు అగమ్యములు అగోచరములు అనేటువంటి యొక్క అర్థమును నిరూపణ చేయటం కోసమని లింగములు అనగా అది ఏది ప్రధానము, ఏది మొదలు, ఏది కొన అనేటువంటి దాన్ని నిర్ణయం చేయడానికి సాధ్యం కాదు. నియతే గమ్యతే ఇది లింగ అన్నారు. లింగమనగా అంటే గమ్యము అని, దానికి ఒక చిహ్నము అని, గుర్తు అని దానికి అర్థం. అంతేకాని లింగం అంటే ఈ రకమైనటువంటి యొక్క రూపంలో ఉన్నటువంటిదే లింగమని కాదు. పరమాత్మని యొక్క ఆకారమును ఇది ముఖము, ఇది చేతులు, ఇది తల అనేటువంటిది నిర్ణయం చేయడానికి సాధ్యము కానటువంటి యొక్క స్వరూపమే ఆ లింగాకారం. అలాంటి యొక్క సర్వజ్ఞత్వమును, సర్వవ్యాపకత్వమును, సర్వేంద్రియత్వమును కూడాను ప్రదర్శించేటువంటి యొక్క స్వరూపమే లింగం.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு பகவானின் திருக்கரங்களில் வந்து விழுந்த லிங்கத்தினுள்ளே முக்காலங்களின் அடையாளமான ஒளிமிகுந்த திரிசூலம் இருந்தது. எழுபத்தி ஏழில் பகவான் வெளிப்படுத்திய ஒளிரும் ஸ்பட்டிகலிங்கம் பிரபஞ்சத்தின் சின்னமாக ஒரு கோழி முட்டையை விட பெரிதாக இருந்தது. இவ்வாறு பக்தர்கள் சுவாமியின் மங்களகரமான திருவடிவத்தை கண்ணார கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்க, மறுநாள் சுவாமி இனிமேல் பக்தர்கள் தத்தமது வீடுகளிலேயே சிவராத்திரிகளை கொண்டாடலாம் என்று அறிவித்தவுடன் எல்லா இதயங்களும் சோகத்தில் மூழ்கின. பிரசாந்தி விழாவிற்கு வருவதற்காக ஏராளமான பக்தர்கள் நீண்ட தூரம் பயணம் செய்து மிகுந்த சிரமங்களுக்கு ஆளாவதால் இந்த முடிவு என்றும் கூறினார். இவ்வாறு மூன்று தசாப்தங்களாக நடைபெற்று வந்த இந்த அற்புத நிகழ்வு தற்காலிகமாக நின்று போனது. சிவராத்திரி அன்று நிகழும் லிங்கோத்பவத்தை மீண்டும் தரிசித்து அனுபவிக்கும் பாக்கியம் கிடைத்து இருபது ஆண்டுகளுக்கும் மேலாகிவிட்டது. ஆனால் யாருமே கற்பனை கூட செய்து பார்த்திராத நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு லிங்கோத்பவம் மீண்டும் தொடங்கியது. அந்த வருடத்திலிருந்து லிங்கோத்பவத்திற்கான எதிர்பார்ப்பு பன்மடங்கு கூடியது. அதன் பிறகு ஆண்டுதோறும் பகவான் பக்தர்களுக்கு ஹிரண்யகர்பலிங்க தரிசனத்தை தந்தருளி பக்தர்களின் இதயங்களை அளப்பற்ற ஆனந்தத்தால் நிறைத்தார். லிங்கோத்பவம் என்ற சொல்லை லிவ் இன் காட் பாவம் என்று அழகாக பிரித்துச் சொல்லி எப்போதும் தெய்வ உணர்விலேயே வாழ்ந்திடுங்கள் என்றும் அறிவுறுத்தினார்.
Shambho Shankara Om Shivaya.
இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அதிருத்ர மகாயக்ஞம் பிரசாந்தி நிலையத்தில் நடத்த சுவாமி அனுமதி வழங்கினார். இந்த யஜ்ஞம்தான் எங்கும் நிறைந்த எல்லாம் வல்ல பரம்பொருளுக்கு உகந்த மிக உயர்ந்த வழிபாடாகும். இந்த யஜ்ஞத்தின் சிறப்பம்சம் என்னவென்றால், ஸ்ரீருத்ரம் என்ற புனிதமான வேத மந்திரத்தை சாதி, சமய, இன, மொழி, பாலின வேறுபாடின்றி எல்லோரும் கற்று பாராயணம் செய்ய வேண்டுமென பகவான் ஊக்குவித்தார். இதனால் ஈர்க்கப்பட்டு உலக அமைதி மற்றும் உலக நலன் ஆகியவை மட்டுமே குறிக்கோளாக கொண்ட பல அதிருத்ர மகா யஜ்ஞங்கள் அன்றிலிருந்து சாயி வழியில் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த மகத்தான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பகவானின் நூற்றாண்டு மகோத்சவம் சிறப்பாக கொண்டாடப்படும் வேளையில் பிரசாந்தி நிலையத்தில் நடத்தப்பட்ட அதிருத்ர மகாயஜ்ஞம் ஒவ்வொரு பக்தரின் இதயத்தையும் நன்றி உணர்வால் நிறைத்தது. ஏனெனில் பிரசாந்தி நிலையம்தான் அவர்களுக்கு கைலாசம் அன்றோ? யஜ்ஞத்தில் நேரில் கலந்து கொள்ள முடியாத பக்தர்கள் அறுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து இணையதளத்தின் வாயிலாக பிரசாந்தி நிலையத்தோடு இணைந்து ருத்ர பாராயணம் செய்து இந்த மகா யஜ்ஞத்தில் பங்கு கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பகவான் சிவபெருமானின் பளிச்சிடும் வெண்பளிங்குச் சிலையை அவர் அவதரித்த இடத்தில் தாமே நிறுவியது குறிப்பிடத்தக்கது. அது இப்போது சிவாலயமாக உள்ளது. உண்மையில் பல ஆண்டுகளாக மிக நுட்பமாகவும் நேரடியாகவும் தான் சிவனே என்பதை பகவான் வெளிப்படுத்தியுள்ளார். உதாரணத்திற்கு, ஒரு நாடகத்தின் ஒத்திகைக்காக மாணவர்கள் உடைகளை அணிந்து கொண்டிருந்த போது சுவாமி மேடைக்கு பின்னால் சென்றார். சட்டென சிவன் வேடத்தில் நடிக்க இருந்த மாணவன் கையில் வாட்ச் அணிந்திருப்பதை கவனித்தார். சுவாமி சர்வ சாதாரணமாக அவனிடம், சிவன் வாட்ச் அணிவதில்லை என்று சொல்லிவிட்டு உடனே தன் மணிக்கட்டை காட்டி, இங்கே பார், என் கையில் வாட்ச் இல்லை என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பகவான் காஷ்மீர் சென்றபோது தான் தங்கியிருந்த மாளிகையின் மாடிக்குச் சென்று இமயமலைகளை சுட்டிக்காட்டி, அங்கே பாருங்கள், அதுதான் என் இல்லம் என்று சொன்னதை திருமதி ரத்தன்லால் நினைவு கூர்கிறார்.
பல வருடங்களுக்கு முன்னர் அஷ்டோத்திர சதநாமாவளி இயற்றப்பட்டு பகவானின் ஆசீர்வாதத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்ட போது அதில் சங்கர அம்சாய நமக என்று இருந்ததை சங்கராய நமக என்று மாற்றுங்கள் என்றார். அதன் மூலம் தான் சங்கரனின் அம்சம் அன்று, தான் சங்கரனே என்பதை உறுதி செய்தார். ஓம் ஸ்ரீ சாயி ஜோடி ஆதிப்பள்ளி சோமப்பாய நமக என்ற நாமாவளி தோன்றிய விதம் அற்புதமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு குடும்பம் சுவாமி தரிசனம் முடிந்து பெங்களூருக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது குழந்தை கீதசுதா திடீரென அசைவற்று போய் உடல் நீல நிறமாக மாறத் தொடங்கியது. எங்கிருந்தோ முன்பின் தெரியாத முதியவர் ஒருவர் வந்து உடனே குழந்தையை உயிர்ப்பித்தார். நீங்கள் யார் என கேட்டதற்கு அவர், என் பெயர் ஜோடியாதிபள்ளி சோமப்பா என்று பதிலளித்தார். அதே நேரத்தில் பிரசாந்தி மந்திரில் பகவான் தன்னை சுற்றி இருந்தவர்களிடம் அவர்தான் கீதசுதாவை உயிர்ப்பித்ததாக கூறினார். அந்த குழந்தையே புகழ்பெற்ற பாடகரான சுதா ரகுநாதன் ஆவார். சுவாமி, ஏன் இந்த குறிப்பிட்ட பெயரை தேர்ந்தெடுத்தீர் என்று கேட்டதற்கு பகவான், நான் சோமப்பா, ச உமா அப்பா, அதாவது தெய்வ அன்னை உமா சமேத தெய்வத்தந்தை சிவன் என்றார். மேலும் நான் உறையும் இடம் ஆதிப்பள்ளி, கைலாசம் என்ற ஆதி கிராமம். நான் சிவசக்தி வடிவம் என்பதால் ஜோடி ஆதிப்பள்ளி சோமப்பா என்ற தனித்துவமான பெயரை தாங்கி வந்தேன் என்றார் பகவான். உண்மையில் சிவனே சாயி, சாயியே சிவன்.
सदाशिवं भजाम्यहं सकललोकनायकं सुजनचित्तप्रेरकं मनोभिलाषपूरकं सदाशिवं भजाम्यहं सकललोकनायकं सुजनचित्तप्रेरकं मनोभिलाषपूरकं सत्यसाईश्वरं मनसा स्मराम्यहं नमामि तं महेश्वरं स्मरामि साई शङ्करं नमामि तं महेश्वरं स्मरामि साई शङ्करम्। ॐ नमः शिवाय साई ॐ नमः शिवाय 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 ॐ नमः शिवाय ॐ नमः शिवाय।
Sathya Sai శతవర్ష జన్మోత్సవం.